ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் Reeda Kulothungan. இன்றைய பதிவில் நம்முடைய சேனலில் ஒரு சூப்பரான தானிய வகையை சேர்ந்த கருப்பு உளுந்தில் தாங்க களி செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எப்படி சிம்பிளாக கருப்பு உளுந்தில் களி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு 1 கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்து நல்லா கழுவி உணர்த்தி காய வச்சுக்கிட்டோங்க. 4 கப் முழு உளுந்து, தோல் நீக்காத உளுந்துங்க, உடைக்கவும் இல்லை. அதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு வானலில் நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. வறுத்து சூடு ஆறினோடனே நீங்கள் மிக்சியில் பொடி பண்ணிக்கலாங்க. அது கூடவே ஒரு சுக்கும் லைட்டாக நம்ம சூடு பண்ணிக்கிறோம். அதை நம்ம ஒரு உரலில் தட்டிக்கலாங்க. ஏன்னா கருப்பு உளுந்தில் வாயு அதிகம், அதுக்காக தாங்க சுக்கு சேர்க்குறோம். வாசனைக்காக ஏலக்காவும் 4-5 சேர்க்க போகிறோங்க. நம்ம இதை அரைக்கிறப்பயே மிக்சியிலே போட்டு பொடி பண்ணிக்கலாம். நான் சுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்கும்னு கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு தட்டிக்கிறேங்க உரலில். பாருங்கள், எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அரைச்சிக்கிட்டோம். மிக்சியில் பொடி பண்ணிக்கிட்டு நம்ம கடாயில் வைக்க போகிறோம். 1 கப் மட்டும் செய்ய போகிறோம். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளோ மாவை நம்ம தேவைப்படுறப்ப செஞ்சுக்கலாங்க. 1 கப் மாவு எடுத்துக்கிறோங்க. இந்த அரைச்ச கருப்பு உளுந்து, கருப்பு கவுனி அரிசி, ஏலக்காயெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோங்க. 1 கப்புக்கு 2 கப் பனை வெல்லம் எடுத்துக்கிறேங்க. 4 கப் தண்ணி சேர்த்துக்க போகிறோம். 1 கப் தண்ணி பனை வெல்லம் உருகிறதுக்கும், 3 கப் இந்த மாவில் போட்டு நல்லா கலக்கிக்கணுங்க. கட்டி இல்லாமல் கலக்கிக்கணுங்க. பாருங்கள், நம்ம இதில் 3 கப் தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றி நல்லா பிளெண்டரால் மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பாருங்கள், இந்த வெல்லத்தை, பனை வெல்லத்தை நம்ம இன்னொரு பாத்திரத்தில் போட்டு அதில் 1 கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கணும். வடிகட்டி இதில் சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப குயிக்காக செய்திடலாங்க. பாருங்கள், இந்த களி வந்து கருப்பு உளுந்தில் செய்கிறதால நமக்கு உடம்பில் எலும்புகள், இடுப்பு எலும்பு, மூட்டுக்கள்லாம் வலிமை சேர்க்குங்க. நம்ம பெண்கள் பூ பெய்த காலத்தில் களி கொடுப்பாங்க, நல்லெண்ணெயோடு சேர்த்து கொடுப்பாங்க. இடுப்புக்கு நல்ல தெம்பு இருக்கும்னு. முட்டையும் நாட்டுக்கோழி முட்டையும் கொடுப்பாங்க. இந்த 3 பொருளும் கொடுத்துட்ருப்பாங்க நம்ம பெரியோருங்க. நம்ம கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்தும் சேர்த்து களி செய்ய போகிறோங்க. ரொம்பவே சிம்பிளாக 1 கப் மாவுக்கு 4 கப் தண்ணிங்க, 3 கப் இந்த மாவோடு சேர்த்துக்கிறோம். 1 கப் வந்து வெல்லத்தோடு சேர்த்து இது கூட சேர்த்துக்க போகிறோம். இதை நல்லா ஹீட் பண்ணி கட்டி இல்லாத நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டு வேக வச்சுக்கிறோம். பாருங்கள், கருப்பு கவுனி அரிசியும் கருப்பு உளுந்துலேயும் கால்சியம் இருக்குது, பாஸ்பரஸ் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, இரும்பு சத்து அதிகம் இருக்குங்க. சிறியவங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் உடலில் இருக்க எலும்பு, மூட்டுக்கள் வலிமை அதிகரிக்குங்க. கருப்பு உளுந்தில் நார் சத்து அதிகம். அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசிலையும் நார் சத்து அதிகங்க. இதய செயல்பாட்டுக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுதுங்க. பாருங்கள், நம்ம உடல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு கருப்பு கவுனி அரிசி சப்போர்ட் பண்ணுறதால நம்ம அதை தாங்க சேர்த்து நல்லா ஒரு சூப்பராக களி கிண்ட போகிறோம். ரொம்பவே சிம்பிளாக பாருங்கள், ஒரு 5-6 ஏலக்காயும் எடுத்துக்கிறோம். கொஞ்சமாக நான் நெய் சேர்த்து பண்ணுறேங்க. நமக்கு இது அல்வா மாதிரியே இருக்கும். நெய் கொஞ்சம் நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சுக்கை இடிச்சுக்கிறோம். இடித்து அந்த பொடியை இது கூட சேர்த்துக்கிறோங்க. நல்லா கலக்கிட்டு நல்லா வெந்துடும். கொஞ்சம் மூடி போட்டு வச்சுருங்க, கட்டி இல்லாமல் கலக்கிட்டு கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக சால்ட் சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இவ்வளோ நல்ல அரிய வகை மருத்துவ குணமும் நிறைஞ்சதுங்க. உடலில் வந்து சர்க்கரை அளவை மிதமான அளவில் வைக்கிறதுக்கு உதவுதுங்க இந்த கருப்பு உளுந்து. நிறைய ஹீமோகுளோபின் குறைபாடு உள்ள குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த கருப்பு உளுந்து களியை ஈஸியாக செஞ்சு கொடுக்கலாம். 1 கப் மாவு தான் எடுத்திருக்கோம். 3 கப் தண்ணி சேர்த்து பெரிய வானலை, ஏன்னா கொஞ்சம் தெறிக்கும், அதனால தான் நான் மூடி போட்டு வேக வைக்க சொன்னேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டுடுங்க. நமக்கு வெல்லம், பனை வெல்லம் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பனை வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே இது கூட சேர்த்து கிண்டி கொஞ்சமாக செக்கில் ஆடின நல்லெண்ணெயும் பாதி அளவுக்கு நெய்யும் சேர்த்து நம்ம கொஞ்சம் அல்வா மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக வேக வேக சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், சுக்கு பவுட்ரை சேர்த்துக்கிட்டேன், சால்ட்டு சேர்த்தோம். நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சமாக நம்ம அந்த பனை வெல்லத்தையும் சேர்த்துக்கிறோம். நல்லா கரைச்சி சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கிண்டி ஒரு பாத்திரத்தில் போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 2-3 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாங்க அல்வா பதத்தில். குழந்தைங்களுக்கு இது கருப்பு உளுந்துன்னு சொன்னாதாங்க தெரியும். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருந்தது. வேகிறப்பயே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நம்ம கருப்பட்டி அல்வா சாப்பிட்ற மாதிரியே இருந்தது. கருப்பு உளுந்தில் கருப்பு கவுனி அரிசியும் பயன்படுத்தி ஒரு எளிமையான முறையில் அல்வா செய்திருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் இதே போல் செய்து பாருங்கள். கருப்பட்டியில் நம்ம செய்து சாப்பிட்றப்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் பனை வெல்லத்தை மட்டும்தாங்க நீங்கள் பயன்படுத்தணும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. இதே போல் நீங்களும் சிம்பிள் ரெசிபி தாங்க. நல்லா மாவு ப்ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா சிம்பிளாக ஒரு 10 மினிட்ஸில் செய்திடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் கருப்பு உளுந்தில் நீங்களும் அல்வா செய்து சாப்பிட்டு பாருங்கள். Thank you.